கிளிமூக்கு மாங்காய் தொக்கு வேற தொக்கு பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன். தா 3 மாங்காயாக தான் இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு குக்கரில் வச்சு மஞ்சப்பொடியும் உப்பையும் போட்டு ஒரு விசில் வந்து அணைக்கணும். மாங்காய் நறுக்கினத்தை இந்த பாத்திரத்தில் போட்டு தண்ணி தெளித்து, ஒரு கை தண்ணி தெளித்து உப்பு மஞ்சப்பொடி போட்டேன். மஞ்சப்பொடி போட போகிறேன். மூடி வச்சுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்கோ. வேந்தாச்சு. எடுத்து அதை மசிக்கிற தொக்குக்கு இதை பாருங்கோ, இதா நல்லா மாவாயாச்சு. அதுக்கு வேண்ட சாமானம் பச்சை மிளகா பொடி, பெருங்காயம், கொஞ்சம் வெல்லம், சால்ட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி மாங்காயில் உப்பு போட்டாச்சு, பின்னி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவையானா டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்கோ. இந்த கடாய் வச்சாச்சு, கடுகு போட்டாச்சு, மாங்காய் விழுத அதில் கொட்டுறேன். கொட்டி அதை கொட்டி கொட்டி இளக்கணும் நல்லா மாங்காய் விழுத கொட்டியாச்சு. அதுக்கு மேலே விழுத கொட்டியாச்சு. நல்லா பெரட்டணும். நல்லா எண்ணெய், கடுகு, உப்பு, தேவையான உப்பு போட்டுட்டு, ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு, ஆனாலும் கொஞ்சம் காரம் போடுறதுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். பெரட்டுறேன் பாருங்கோ. அடுப்பில் சிம்மில் வச்சுக்குங்கோ. இதை பாருங்கோ, அதுக்கு தேவையான பச்சை மிளகாப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் தூவுறேன். தூவிட்டு நல்லா அதை இழக்கிற மாதிரி எல்லா மாங்காயிலையும் சேரணும். பச்சை மிளகாப்பொடி போட்டாச்சு. எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டால் தான் நல்லா மாங்காயில் காரமெல்லாம் சேரும். எண்ணெய் விடாட்டா உணங்கி போகும், பூத்து போகும். எண்ணெய் விட்டு நல்லா நிதானமாக ஒரு 10-15 நிமிஷம் அந்த மாங்காயில் அந்த காரம் பிடிக்கணும். நம்ம இളக்கிட்டே இருக்கணும். பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் கூடி எண்ணெய் விடலாம். பாதி எடுத்து வச்சுருக்கேன். இது வெறும் ஸ்வீட் போடாமல் பண்ணுறேன். பச்சை மிளகாப்பொடி மாத்திரம் போட்டு அதை ஸ்வீட்டு போட்டு பண்ணுவேன். அதையும் காட்டி தரேன். இதில் எண்ணெய் போராட்டா எண்ணெய் அது வெட்டி எண்ணெய் வெளியில் வரணும். அது வரை அது அடக்கணும். அல்லாட்டா பச்சை வாசனை போகாது. நான் எங்களுக்கு தேவையான காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணுமானா கொஞ்சம் கூடி டேஸ்ட்டு பண்ணிட்டு போட்டுக்குங்கோ. அதை பெருங்காயம் போட்டிருக்கேன். எண்ணெய் கக்கணும். அதான் பாருங்கோ, அது தழைக்கிறது எண்ணெய். இப்படி ஆனோன்னா நல்லா சுருண்டு அடக்கிட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்குங்கோ. இது எடுத்து விட்டு நான் உங்களுக்கு இதே விழுதில் ஸ்வீட் பண்ணி காட்டி தரேன். இதை பாருங்கோ, எல்லாம் கக்கி வந்திருக்கு பாருங்கோ. எண்ணெய் அப்போ தான் நல்லா இருக்கும், கெட்டும் போகாது உங்களுக்கு. டேஸ்ட்டு பண்ணி பாருங்கோ. எல்லாம் சேர்ந்து வந்தாச்சு. எண்ணெயெல்லாம் கக்கிறது பாருங்கோ. சும்மா கொஞ்சமாக வெல்லம் போட்டு டேஸ்ட் அப்போ தான் வரும் மாங்காய்க்கு. சேர்த்து இளக்கி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு தேவையானப்போ யூஸ் பண்ணிக்குங்கோ. நல்லா இளக்கினா பூத்து போகாது, நல்லா இருக்கும்.
முடிஞ்சிடுத்து.